மறக்கப்பட்ட மந்திரக்கலைஞனின் சோதனைகள் தொடங்கிவிட்டன. ஆர்ஜுன் அந்த பழமையான மாய புஸ்தகத்தை கையில் எடுத்து ஒரு சுழலும் மாய நுழைவாயில் வழியாக அந்த அறைக்குள் நுழைகிறான். அந்த அறையின் அனைத்து சுவர்களும், தரையும், கூடியிருந்த கம்பங்களும் எல்லாம் கண்ணாடி. ஆர்ஜுன் அவனது பிரதிபலிப்புகளால் சுற்றி பூரிக்கப்படுகிறான். ஆர்ஜுன்: "இது என்ன வித்தியாசமான இடம்! நானே என்னை பேரா காண்கிறான். ஆர்ஜுன் சிறு வயதில் நடந்துவிட்ட ஒரு தவறை காண்கிறான். பழைய வார்த்தைகள் எதிரொலிக்கின்றன: "நீ ஒளியின் வீரனாக இருக்க விரும்புகிறாயா? அப்படியானால் உன் தவறுகளையும் ஏற்றுக்கொள்!" மறுமொரு கண்ணாடியில் மந்த சக்தி கொண்ட குருட்டு அர்ஜுன் தோன்றுகிறான். அர்ஜுன் (பிடிவாதமாக): "நான் என் பயங்களை இழக்கப் போகிறேன். என் குறைகளையும் ஏற்றுக்கொள்கிறேன்." அவன் அந்த பிரதிபலிப்பை தாக்குகிறான். அது சிதறி விழுகிறது. அனைத்து பிரதிபலிப்புகளும் மறைந்து ஒரே ஒரு கண்ணாடி மட்டும் மின்னுகிறது. அதில் உண்மையான அர்ஜுன் தோன்றுகிறான். "நீ உண்மையை எதிர்கொண்டாய். சோதனையை கடந்து விட்டாய்." அந்த கண்ணாடி தானாகவே உடைந்து அதன் பின்னால் ஒரு பழமையான படை பொருத்தப்பட்ட வாசல் திறக்கிறது. வாசலில் இருந்து வெளிச்சம் ஒளிர்கிறது. அதில் நுழையும் போது மந்திரக்கலைஞனின் குரல் மீண்டும் ஒலிக்கிறது. மற்ற இரு சோதனைகள் இன்னும் காத்திருக்கின்றன: நிழல்களின் சபதம் மற்றும் உன் இதயத்தின் மாய பிரீச்சை. ஆர்ஜுன் தெளிவான மனதுடன் அடுத்த பாதையை நோக்கிச் செல்கிறான்.